பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு அண்ணன் சீமான் அவர்களினுடைய கல்லிறக்கும் போராட்டமும் வண்டு முருகன்களின் அட்ராசிட்டியும் என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். கடந்த பதினைந்தாம் தேதி திருச்செந்தூரிலிருந்து தெற்கு பக்கம் இருக்கின்ற பெரிய தாளை என்கின்ற இடத்துல கல்லிறக்கும் போராட்டத்தை முன்னெடுக்கின்ற அந்த பனை தொழிலாளர்களுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் அவர்களே பனைமரத்தில் ஏறி கல் இறக்கி கல் வந்து எங்களுடைய உரிமை என்ற ஒரு போராட்டத்திற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்துட்டு வந்தார். அதாவது இது நடந்து வந்து பதினைஞ்சாம் தேதி நடந்தது, இன்னைக்கு தேதி இருபத்தி அஞ்சு. இந்த பத்து நாளாக அந்த டிசைன் டிசைனாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியெல்லாம் பேசி இன்னைக்கு பத்தாவது நாளில் இந்த வண்டு முருகன்களினுடைய பட்டியலில் புதிதாக தன்னை இணைத்து கொண்டவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற திரு வேல்முருகன் அவர்களுடைய விகடன் பேட்டி இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு கட்டிங் வந்திருந்தது. அந்த கட்டிங்கில் வந்திருந்த செய்தி என்னன்னா, நாங்கள் வந்து பனை தொழிலாளர்களுக்கோ பனை மரத்திற்கோ எதிரானவர்கள் இல்லை, அதே போல மதுவுக்கு பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறவர்கள். பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டினுடைய எல்லா இடத்திலும் இருக்கணுங்கிறதையே கட்சியினுடைய கொள்கையாக கொண்டிருக்கிறவர்கள். இந்த வகையில் வந்து இயற்கையாக கிடைக்குது அப்படிங்கிறதுனாலேயே கல் இறக்குங்கிறத வந்து நாங்களால் ஆதரிக்க முடியாது. அப்படி கல் வந்து இயற்கையிலேயே கிடைக்குதுன்னா கஞ்சாவும் இயற்கையிலேயே கிடைக்குது, அப்போ எதை அதை நம்மளால் ஆதரிக்க முடியுமா அப்படின்னு எல்லாம் சொல்லி தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். அதாவது சீமான் அண்ணன் சம்பவம் செஞ்சது கடந்த பதினஞ்சாம் தேதி. அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சம்பவம் முடிச்சுட்டு இப்போ அடுத்த சம்பவத்துக்கு தயாராகிட்டாரு. ஒரு சம்பவம் என்னன்னா, தமிழிலும் குடமுழுக்கு அப்படிங்கிறத தமிழிலேயே குடமுழுக்கு என்ற நிலைக்கு மாற்றி வைத்து விட்டு இப்போ வர இருக்கின்ற ஜூலை மாதம் ஆடு மாடுகளினுடைய மேய்ச்சல் நிலங்களுக்கான போராட்டம் என்று சொல்லி மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுக்கிறதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நகர்ந்து கொண்டுட்டார். இப்போ பத்து நாட்களா டிசைன் டிசைன் டிசைனாக வர்றாங்க. இந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி, ஒருத்தர் அந்த இருக்க முடியுமா, ஒருத்தர் இந்த இதில் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போக்கி வந்து நீங்கள் கல் வந்து இயற்கையே கிடைக்குது, கஞ்சாவும் இயற்கையிலே கிடைக்குது, அப்போ இது ரெண்டையும் நீங்கள் ஆதரிக்க முடியுமா அப்படிங்கிறது. நான் உண்மையிலேயே வேல்முருகன் வந்து மறந்து போய் தம்பி பாரிசாலன் அவர்களுடைய வீடியோவை பார்த்துட்டாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா தம்பி பாரிசாலனும் வந்து கல்லும் இயற்கையில் கிடைக்கக்கூடியது, கஞ்சாவும் இயற்கையில் கிடைக்கக்கூடியது, இரண்டையும் வந்து ஒப்புமையோடு நம்ம ஆதரிக்க முடியுமான்னு அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
அதே போல இவரும் பேசியிருக்கிறாரு. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையில கருத்து சொன்ன கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஒட்டப்பிடாரம் தொகுதியில தன்னால ஒரு ஆறாயிரம் ஓட்டு கூட வாங்க முடியல. ஆனா தனித்து நின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய வைகுண்டம் மாரிங்கிறவர் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டை தாண்டி வாங்கிட்டாரு அப்படிங்கிற வைத்தறிச்சல் இருக்குது. அதனால நாம் தமிழர் கட்சி வந்து இன்னும் அந்த இடத்துல வந்து அவங்களுடைய மண்ணின் போராட்டத்திற்கு ஆதரவாக நிற்கும் பொழுது இந்த ஆறாயிரம் ஓட்டுமே கீழே குறைஞ்சு போய் நம்மளால ஒரு ஆயிரம் ஓட்டு கூட வாங்க முடியாத நிலைக்கு போயிடுவோமே அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல கிருஷ்ணசாமி பேசுறாரு. மற்றபடி அவருக்கு ஒரு பெரிய, அதாவது அவர் எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு பேசுறவரா நம்ம பார்க்க முடியாது. அடுத்ததாக நம்ம வன்னியரசு மூலமாக திருமாவளவனும் தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. வன்னியரசை பொறுத்தவரையிலும் பேசுகின்ற பேச்செல்லாம் வந்து ஒரு அஞ்சு சீட்டுங்கிறது பதிலாக ஒரு ஆறு சீட்டு கிடைச்சா அதுல ஒரு சீட்டு வன்னியரசுக்கு கிடைக்கும். இப்போ கடந்த முறையில் எட்டு சீட்டு வாங்கினாங்க, அதில் ஒரு நாலஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்க, ஒரு ரெண்டு சீட்டு தோற்று போயிட்டாங்க. அந்த தோத்த ரெண்டு சீட்டில் ஒரு சீட்டு வன்னியரசு சீட்டு. அப்போது திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரையிலையும் கூடுதலாக கிடைக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் வன்னியரசுக்கெல்லாம் சீட்டு கொடுக்க முடியும். ஏன்னா அவருக்கு சீட்டு கொடுத்து கொடுத்து தோத்துக்கிட்டு இருக்கிறோம், மற்ற இடங்கள்லாம் வந்து பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழலில் இருக்கிறதுனால சீமான் அவர்களை எதிர்த்து பேசுவதனால, சீமான் போராட்டம் அவர்கள் அவர்கள் முன்னெடுக்கின்ற அந்த போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்தி பேசுனதுனால கூடுதலாக ரெண்டு சீட்டு கிடைச்சிரும், அதுல ஒரு சீட்டு நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிற கவலையில வன்னியரசு பேசுறாப்புல. அப்புறம் நம்மளுக்கு தெரியும், தம்பி பாரிசாலனை பொறுத்தவரையிலையும் சீமான் அவர்கள் எது சொன்னாலும் அதற்கு வந்து கருத்து சொல்லணும், பொதுவான கருத்து சொல்லணும். இப்போ கட்சியில் யாராச்சும் ஒருத்த கருத்து சொல்லிட்டு அது கட்சியின் கருத்தாக எடுத்துட்டு போய் அவதூறு பரப்பணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிற இருக்கிற ஆள். அதனால அவரை பொறுத்தவரையிலையும் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை, நன்மையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கடக்க வேண்டியிருக்கும். இப்போ அந்த வகையில் வந்து இப்போ இந்த எர்ணாவூர் ராமச்சந்திரன்கிறவரெல்லாம் அவரே கல்லிறக்கும் போராட்டத்துக்கு ஆதரவாக நின்று போராடின காலம் உண்டு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏவல் வேலையை செய்யணுங்கிறதுக்காக அவர் இப்போ போராட்டத்தை எது எது எதிர்க்கிறாரு. இப்போ அதுக்கு வகையில் அந்த தொடர்ச்சியான ஆட்களின் வகையில் பத்தாவது நாளாக தன்னை இணைத்து கொண்டவர் நமது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற வேல்முருகன். இப்போ அங்கிட்ட இங்கிட்டெல்லாம் கேமரா வைக்க கற்றுக்கிட்டு பெரிய கூட்டம் வந்ததாக கேமரா ஆங்கிள்லாம் வந்து நம்ம ஜெகதீச பாண்டியன் சொல்லி கொடுத்துருப்பாப்புல போல இருக்கு. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்போ அடுத்து நேரடியாக சீமான் அவர்களினுடைய கருத்துக்கு மறு கருத்து சொல்லணும்னு வந்து குதிச்சிருக்கிறாரு. இப்போ இவங்கெல்லாம் சொல்றாங்க இல்லையா, ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க இல்லையா, அது குறித்து நம்ம பேசணும். ஏன்னாப்பா அவங்க சாதாரண ஒரு ஆள் கருத்து சொல்லியிருக்கிறாங்க, அதனால நம்ம கடந்து போயிடணும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க சொல்றாங்க இல்லையா, இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய பொருள் என்பதால் கல்லுக்கு கொடுக்கின்ற அதே முக்கியத்துவம் கஞ்சாவுக்கும் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மூணாவது ஒரு இதை சேர்த்துக்கிறோம். அவங்க பாவம், அரளி விதை கூட இயற்கையிலேயே கிடைக்கக்கூடியது தான், அரளி விதை பால் கூட இயற்கையிலேயே கிடைக்கக்கூடியது தான். அதனால வந்து கல்லோட இவங்க கஞ்சாவோட ஒப்பிடுவதை நிறுத்திடாதீங்க, அரளி விதையும் சேர்த்து ஒப்பிடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணுது. உண்மையில் இயற்கையில் இருக்கின்ற பொருள்களில் ஒன்று ஒன்றுலையும் ஒவ்வொரு விதமான சுவையும் ஒவ்வொரு விதமான பின்விளைவுகளும் உடலுக்கு ஒவ்வொரு விதமான அந்த சத்து பொருள்களோ அல்லது சத்துவை வந்து நீக்குகின்ற பொருள்களோ இருக்குது. இது இயற்கையில் எல்லாருக்கும் தெரியும். இப்போ இங்கே பனை என்கின்ற பொருளை கஞ்சாவோடு ஒப்பிடும் அளவிற்கு உங்களுக்கு மூளை மலங்கி போயிருச்சா அல்லது அதில் உள்ள அறிவியல் குறித்து தெரியாத ஒரு ஆட்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இவங்களுக்கு மூளை இருக்குது இல்லை அப்படிங்கிறதை தாண்டி அதில் உள்ள அறிவியல் கருத்துக்கள் குறித்து ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு அதை பற்றி எல்லாம் சிந்தனையெல்லாம் தாண்டி இதை வந்து சீமான் வந்து ஏறி மரத்தில் ஏறி இந்த கல்லை இறக்கிட்டாரு, வேற யார் இறக்கியிருந்தா கூட அதுக்கு நம்ம பேசலாம். சீமான் ஏறி இறக்கிட்டதுனால இதற்கு எதிர்த்து பேச வேண்டியதில்லை. இப்போ கல்லை பொறுத்தவரையிலையும் இந்திய உணவு கழகம், மத்திய தொழில் உணவு கழகமே, அதாவது இங்கே இருக்கிறது ஃபுட் ப்ராசஸிங் யூனிட் அப்படின்னு Thanjavur இல் நம்ம பட்டுக்கோட்டை முக்கிய சாலையிலேயே மத்திய அரசினுடைய உணவு தரக்கட்டுப்பாடு மற்றும் உணவுனுடைய ஆய்வுக்கூடமே இங்கே இருக்குது. அந்த ஆய்வுக்கூடமே பனைமரத்து கல்லில் எடுத்துகிட்டு வந்து தென்னை மரத்து கல், இது மாதிரி பல வகையான கல் க கல் சாறுகளை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி அதில் உள்ள சத்து பொருள்கள், மிரல் மினரல்ஸு, இவங்க சொல்கிற மாதிரியான விட்டமின்கள் இதெல்லாம் இதுன்னு இது வந்து ஒரு உணவின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது. எப்படி கேரளாவில் ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிற அளவிற்கு கொண்டுட்டு போகிற அந்த கல்லை இங்கே உணவுப் பொருளின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படின்னு தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் வந்து சான்றிதழ் சொல்லியாயிருச்சு. ஆனால் அவங்க வந்து கல் வந்து போதை அளவு கம்மியாக இருக்குங்கிறதுனால இவங்க பத்து பாட்டில் குடிச்சிட்டா உயிரோட இருப்பாங்களா அப்படின்னு நான் சொல்கிறேனே. நல்ல ஜாங்கிரி இருக்கு இல்லையா, ஜாங்கிரி ஒரு ஜாங்கிரி திங்கிறதுக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு ஜாங்கிரி தின்னிச்சு தின்னிங்கன்னா சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் செத்து போயிடுவான் தான் செத்து போயிடுவான் தான். அப்போ ஜாங்கிரி வந்து பாய்சனேட்டிங் பொருளா? இப்போ இதுலேயே வர்றமே இதுலேயே வருமே. அதாவது கல்லுக்கு இருக்கின்ற குணம் அது உடலில் போய் சேர்ந்த பிறகு அது நடத்துகின்ற அது இயங்குகின்ற விதம், கஞ்சாவுக்கு இருக்கின்ற குணம் அது உடலில் போய் கலந்து பிறகு மனித உடல்நிலையில் ஏற்படுகின்ற மாற்றம், இது ரெண்டுக்கும் வேறுபாடு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுக்கிட்டா நீங்க தெரிஞ்சுக்கிட்டும் இப்படி பேசுறீங்களே அப்படின்னு நினைக்கிறதா, தெரியாட்டினா தெரியாம இப்படி பேசுறீங்களே அப்படின்னு நினைக்கிறதா? கூடுதலாக அள்ளி அரளி விதை, அரளி விதை இருக்கு பார்த்தீங்களா? அரளி விதையில விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு. ஆனா அரளி விதையை அப்படியே சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட உயிரில் உயிரோட இருக்க முடியாது, செத்து போயிருவீங்க. அதே போல ஆப்பிள் விதை இருக்கு தெரியுமா? ஆப்பிள் விதையில சைனைடு இருக்கு, ஆப்பிள் விதையில சைனைடு இருக்கு. ஆனா நீங்க அரை கை ஆப்பிள் விதையும் நல்லா போட்டு மிக்சியில் அடிச்சு குடிச்சிங்கனாலும் சாக மாட்டீங்க. அரளி விதையில விட்டமின் இருக்கு, ஆனா அந்த அரளி விதையை சாப்பிட்டீங்கன்னா உடனடியாக செத்து போயிருவீங்க.
ஆப்பிள் விதையில சயனைடு இருக்கு, சாப்பிட்டீங்கன்னா எத்தனை விதை சாப்பிட்டா கூட உங்களுக்கு மரணம் இல்லை. அப்போ நீங்க என்ன நினைக்கணும்னா, எது எதுல வேணாலும் இருந்துட்டு போகுது, என்ன மாதிரியானாலும் இருந்துட்டு போகுது, அது உடலுக்குள் சேர்ந்த பிறகு உடலுக்குள் என்ன விதமான மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது அப்படின்னு தான் அறிவார்ந்தவர்கள் யோசிக்கணுமே தெரியல. ஆப்பிள் விதையில சயனைடு இருக்கு, அதனால சயனைடு சாப்பிட்டா செத்து போயிடுவோம், அது பாய்சனிங்காக இருக்கு, நாளையிலேருந்து ஆப்பிளை எவனும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அதே போல் அரளி விதையில வந்து விட்டமின் இருக்கு, விட்டமினுடைய கண்டென்ட் இருக்கு, கோபால்ட் இருக்கு. கோபால்ட்டுங்கிறது வந்து விட்டமின் பி டுவெல்லினுடைய கண்டென்ட். அந்த கோபால்டு வந்து அரளி விதையில இருக்குது, அதனால இதை சாப்பிடுங்க அப்படின்னு நீங்க பரிந்துரை செய்ய முடியுமா? இப்போ ஒன்று தாங்க, அதாவது பொட்டாசியம் ஃபெர்ரோசைனைடுன்னு ஒரு சயனைடுனுடைய பகுதி. சயனைடை கண்டுபிடிச்சவன் சயனைடை தொட்டு, அதாவது வேதி ஆய்வகத்தில் வேதியியல் ஆய்வகத்தில் ஒரு பொருளை கண்டுபிடிச்சிட்டா அந்த கண்டுபிடிச்ச பொருளினுடைய நிறம், குணம், சுவை இதையெல்லாம் எடுத்து எழுதணும். அப்படி சயனைடை கண்டுபிடித்த அந்த அறிவியலாளர் நிறத்தை எழுதிட்டாரு, அந்த வண்ணத்தை, அந்த என்ன சொல்றது, அந்த நாற்றம்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய நாற்றத்தையும் எழுதிட்டாரு, வாசனையையும் எழுதிட்டாரு. அதனுடைய சுவையை எடுத்து எழுதுவதற்காக அந்த சயனைடில் ஒரு புள்ளியை எடுத்து வாயில வச்சுட்டு சுவையை அந்த மூளைக்குள்ள போய் எழுதுறதுக்குள்ளே செத்து போயிட்டாரு. சரிங்களா? சயனைடு கண்டுபிடிச்சவரினுடைய நிலையை. அதே சயனைடு பொட்டாசியம் ஃபெர்ரோ சயனைடு அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அணைவு சேர்மமாக நாம் சாப்பிட்ற அயன் டேப்லெட்டில் இருக்குல்ல, அது எல்லா அயன் டேப்லெட்டையும் ட டேப்லெட்லேயும் சயனைடோட க காம்ப்ளெக்ஸ் இருக்குது. பொட்டாசியம் ஃபெர்ரோ சயனைடு அப்படிங்கிற அயனுடைய காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இது யாருக்கு தெரியுமா? இது டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு தெரியுமா? இல்லை அந்த அதை தொடர்ந்து வருகின்ற ஆளுக்கு தெரியுமா? அல்லது நம்ம புதுசாக சேர்ந்திருக்கின்ற நமது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவனர் வேல்முருகனுக்கு தெரியுமா? இப்போ இவங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ கல் கஞ்சா ரெண்டும் ஒன்றா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கல் குடித்த உடனேயே என்ன நடக்குதுன்னா, உள்ளுக்கு போய் நமது உணவு குழாய் வழியாக போய் உணவு மண்டலத்தில் ரத்தத்தோட கலக்குது. கல்லில் அதிகபட்சமாக இந்த ஆல்கஹாலிக் அளவினுடைய கண்டென்ட் வந்து அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம். இதுதான் வந்து ரிப்போர்ட்டடு, அதாவது வேதி தொழிற்சாலையில் பகுப்பாய்வு செய்து ரிப்போர்ட்டு படி கண்டுபிடிச்சதோடைய ஆல்கஹாலிக் கண்டென்ட் வந்து அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம். அதில் போல் இது நம்ம கஞ்சா இருக்கு இல்லையா, கஞ்சாவில் வந்து ஆல்கஹாலிக் சதவீதம் என்று எந்த தனித்த சதவீதமும் இல்லை. ஆனால் அது வந்து ஆன்சைட்டினஸினுடைய அளவீடுகள் அதிக அதிகமாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்ட உடனேயே உங்கள் ரத்தத்தின் வழியாக மூளையில் சென்று மூளையினுடைய எல்லா செல்களையும் பிளாக் பண்ணி, அதாவது நேர்மறையாக சிந்திக்கின்ற எல்லா செல்களையும் காலி பண்ணி அதை அப்படியே மந்த நிலையில வச்சிருக்கோம். அப்போ கஞ்சா குடித்தவனும் கல் குடித்தவனும் ஒன்றா பார்க்கிற அறிவு எவ்வளோ பெரியது. உணவு குழாயில போய் உணவு குழாயினுடைய ஒரு பகுதியாக, உணவின் ஒரு பகுதியாக இரத்தத்தோடு கலந்து அதனுடைய செயல்பாடுகளை கொண்டுட்டு போகிற கல் எங்க உணவு குழாய் வழியாக போய் ரத்தத்தில் கலந்து அதனுடைய சாரம் வந்து மூளையினுடைய செல்களை பாதித்து மூளையினுடைய செல்களை வந்து மந்த நிலையிலாக்கி நேர்மறையாக சிந்திக்கின்ற எல்லா செல்களையும் வந்து அழிச்சு முடிச்சு விடுகின்ற நாம் கஞ்சா எங்க? இது கல்லையும் கஞ்சாவையும் எப்படி நீங்க ஒப்பிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம என்ன சொல்றோம்னா, தயவு செய்து ஒரு போராட்டம், ஒரு அணுகுமுறை, ஒரு கட்சி தலைவர் எடுத்துட்டாருங்கிறதுக்காக கருத்து சொல்லணும்னு தயவு செய்து வராதீங்க. நீங்க உண்மையிலேயே ஒரு ஆய்வுப்படி இது வந்து கஞ்சாவும் கல்லும் ஒரே மாதிரியான எண்ணம் கொண்டவை, ஒரே மாதிரியான செயல்பாடு கொண்டவை, ஒரே மாதிரியான குணங்கள் கொண்டவை. வாங்க விவாதிப்போம். விவாதத்தில் வந்து நீங்கள் உங்கள் ஆய்வகத்தில் எடுத்துகிட்டு வந்த அறிவியல் தரவுகளோட வாங்க. கல்லிறக்கும் போராட்டத்திற்கு ஆதரவாக நின்றவர்கள், அதன் உணவு அது வந்து உணவுப் பொருளின் ஒரு பகுதியாக கருதுகிறவர்கள், இந்திய தரக்கட்டுப்பாடு அந்த உணவு பாதுகாப்பு மையத்திலிருந்து சான்றிதழை பெற்றவர்களும் வந்து உட்காரட்டும். அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து குலத்தொழிலை ஆதரிக்கிறார், அவர் வந்து இதை இதுங்க என்ன ஒரு மனநிலைங்கிற என்ன ஒரு மனநிலை. சீமான் எதிர்ப்பை தாண்டி இவர்கள் இந்த கல் இறக்கும் அந்த போராட்டத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் நின்றதற்கு எதிர்வினையாக காட்டக்கூடியது அவர்களுடைய தனி மனித வெறுப்பை தாண்டி வேற எதுவும் இல்லை. இப்போ என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாக பேச முடியாத எல்லாத்தையும் இது போன்ற சீட்டுகளுக்காக என்கின்ற ஒத்த சீட்டு முத்தையா, ரெண்டு சீட்டு, அஞ்சு சீட்டு, ஆறு சீட்டு, ஒண்ணுமே இல்லாத ஆட்கள் இவர்களை வைத்து பேச வைப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. தயவு செய்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கடந்த பதினஞ்சாம் தேதி செய்த இந்த ஆர்ப்பாட்டத்திலிருந்து அடுத்த அடுத்த நிலைகளுக்கு போய் இப்போ வர இருக்கின்ற பத்தாம் தேதி ஆடு மாடுகளுடனுடைய ஒரு மாநாடை நடத்த இருக்கிறாரு. நீங்க வாங்க, அந்த மாநாடு குறித்து பேசுங்க, அந்த மாநாடு குறித்து கருத்து சொல்லுங்க, அந்த மாநாட்டில் வந்து உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா சொல்லுங்க, மேய்ச்சல் நிலங்கள் பாதிக்கப்படுவது குறித்து நீங்க கருத்து சொல்லுங்க, அல்லது மேய்ச்சல் நிலங்கள்ல மலைகள்ல ஆடு மாடுகளை மேய்க்க விடாத இந்த தமிழ்நாட்டு வனத்துறையினுடைய கட்டுப்பாடுகள் அது குறித்தெல்லாம் பேசுங்க. அதையெல்லாம் பேச விட்டுட்டு அவர் ஏறி பனைமரம் இறக்கி அந்த கல் குடிச்சு அந்த கல் ரத்தத்தோடு கலந்து அது வேற வகையாக வளர்சிதை மாற்றத்தின் வழியாக எங்கெங்கேயோ போயிருச்சு. இன்னமும் போய் அந்த கல் இறக்குற போராட்டத்தில் எங்களுக்கு வந்து பனைத்தொழிலாளிகள் பாதிக்கப்படக்கூடாது என்று நாங்கள் நினைக்கிறோம், ஆனாலும் கல் இறக்கக்கூடாது என்றோம். அனைத்து அதாவது மதுவிலக்கே எங்களுடைய பூரண கொள்கை என்று சொல்லுகின்ற யோக்கியவான்களுக்கு திமுகவினுடைய கூட்டணியில் நாங்கள் தொடர்வதாக இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற யோக்கிய சிந்தனை எப்படி வரும்? நீ உண்மையிலேயே இதுல உண்மையா இருக்கிறியா அல்லது இதுல உண்மையா இருக்கிறியா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் மிஞ்சி நிற்கிறது என்பதை பதிவு செய்து, வண்டு முருகன்கள்லாம் அரசியல்வாதியா இருந்துக்கோங்க, ஆனா நீங்க அறிவியல் அறிஞரா சயின்டிஸ்டா மாறி கருத்து சொல்றதெல்லாம் மிகப்பெரிய கவலைக்குரிய விடயம் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.